Hello friends, welcome to Lalitha's Universe. நம்ம இன்றைக்கி புளிச்சக்கீரையை வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ஊறுகாய் ரெசிபி தான் இது. வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாவை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படின்றது பார்க்கலாம். பக்குவமாக நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊறுகாய் வந்து நம்ம கீரையில் தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. ஜீரண சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கீரைகள்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறச்ச நம்ம வந்து வாங்கி இதை வந்து பதப்படுத்தி இந்த மாதிரி ஊறுகாயெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா வேறு ஊறுகாயெலாம் கடையில் போய் நம்ம வாங்கவே வேண்டாம். இந்த ரெசிபி வந்து முழுக்க முழுக்க நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறேன். அதனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு கட்டு புளிச்சக்கீரை எடுத்துகிட்டு இருக்கேன். அது எப்படி ஆயணும்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து காம்பு இல்லாதக்கு நம்ம எடுத்துக்கணும். இல்லைன்னா இந்த ஊறுகாய் வந்து அங்கங்கே காம்பு காம்பாக இருக்கும். அதனால் வந்து வெறும் இலைகளை மட்டும் பறிச்சுக்கணும். இந்த மாதிரி இலைகள் கருப்பெல்லாம் இல்லாமல் பார்த்து நல்லா பக்குவமாக அலம்பி எடுத்து வச்சுட்டுறணும். நம்ம பாருங்க, இந்த மாதிரி காம்பே இருக்கக்கூடாது. காம்பு இருந்தால் குச்சி குச்சியாக இருக்கும். வதக்கரைச்ச குச்சி குச்சியாக நிற்கும். மாதிரி காம்பு இல்லாமல் ஆஞ்சிக்கோங்க. அப்புறம் எல்லாத்தையும் ஆஞ்சிட்டு நல்லா அலம்பிக்கோங்க நாலஞ்சு தரம். ஏன்னா மண்ணுலாம் இருக்கும் நிறையா, தூசு மண்ணுலாம். அது மாதிரி அலம்பிட்டு நல்லா ஒரு டவல் போட்டு ஃபேன் காற்றுக்கு கீழே நல்லா காய வச்சுட்டுருங்க. ஒத்தி எடுத்துருங்க ஈரத்தெல்லாம். சட்டுன்னு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குலாம் காஞ்சிடும். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஒத்தி எடுத்தால் தான் அதில் இருக்க நீரெல்லாம் போயிடும். நல்லா காட்டன் டவலாக பார்த்து போட்டுக்கோங்க. இது வந்து எண்ணெயிலேயே வதக்க போகிறோம். அதனால் வந்து நம்ம ஈரம் போக நல்லா தொடச்சிட்டோன்னா நல்லது. இல்லைனா இதை இந்த ஈரத்தோடு போட்டிங்கன்னா படப்படன்னு வெடிக்கும். பார்த்து நல்லா தொடச்சிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கணும்னா நல்லா ஈரம் போக தொடச்சிட்டுறணும். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அடி கனமான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் வாணலி போட்டுருக்கேன். நீங்களும் அடி கனமான வாணலி இருந்தால் போட்டுக்கோங்க. அதில் முதல்ல ஒரு மூணு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் கடுகு நல்லா வெறும் வாணலியில் நல்லா வறுத்து எடுத்துப்போம். இது வந்து நான் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காகவும் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் இருந்தால் போதும் இந்த ஊறுகாய்க்கு. நான் வந்து ஒரு மூணு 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 ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் கடுகு, மூணு ஸ்பூன் வெந்தயம் அப்படி எடுத்துட்டுருக்கேன். இந்த மாதிரி சவக்காக வறுத்துண்டு ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். திருப்பி அதே வாணலியை அடுப்பில் வச்சுட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெயை, நல்லெண்ணெய், செக்கெண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லது. செக்கெண்ணெய் தான் இப்போ ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தின்னு சொல்லி எல்லாருமே செக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரியே பண்ணிக்கோங்க நீங்களும். இதில் ஒரு கொண்டை பூண்டு எடுத்து நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இப்போது இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் போட்டு நல்லா வதக்கின்றுவோம். வதக்கின்றோன்னா பஞ்சு மாதிரி வதங்கிடும். அப்போ தான் நல்லது. இல்லைன்னா பச்சை வாசனை இருந்ததுன்னா கெட்டு போயிடும் ஊறுகாய். நல்லா வதக்கிப்போம், செவக்க வதக்கணும்.
இந்த மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டோன்னா டேஸ்டியாக இருக்கும். இதிலே பெருங்காயத்தையும் போட்டுருங்கோ. ஒன்றரை ஸ்பூன் பெருங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கின்றுங்கோ. இந்த மாதிரி நல்லா செவக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுருவோம் எல்லாத்தையும். பெருங்காயம் வந்து அந்த எண்ணெயிலே இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து இந்த கீரையை நல்லா அலம்பி காய வச்சுருக்கோம் இல்லையா, இந்த எண்ணெயிலே போட்டு நம்ம வதக்கின்ற போகிறோம். அதனால் இந்த எண்ணெயை அப்படியே வச்சுப்போம். கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், இந்த மாதிரி க்ளீனாக இருக்கணும் சுத்தமாக. அந்த அளவுக்கு துணியை போட்டு நல்லா தொடச்சுருங்க ஈரம் போக. எல்லா கீரையும் அதே மாதிரி அதில் போட்டுருங்க. போட்டுட்டோன்னா பார்க்குறதுக்கு தான் நிறையா குவான்டிட்டி தெரியும், நிறையா இருக்க மாதிரி. அப்புறம் இது வதங்கினவுடனே ஒரு சின்ன குட்டி டவரா அளவுக்கு கம்மியாகிடும். அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி உப்பு காரம் எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், துளியூண்டு ஆகிடுத்து பாருங்கள். இந்த மாதிரி அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். வதக்கினா தான் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா தான் அது ஊறுகாவோட டேஸ்ட் வரும். உப்பு அதிலே போட்டுடலாம். இதுலேயே ஒரு அரை டீஸ்பூனுக்கு மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு ஸ்பூன் ஆற்றுல இருக்க கட்டை மிளகாப்பொடி, காரப்பொடி, வெறும் மிளகாப்பொடி இருக்கு இல்லையா, அந்த மிளகாப்பொடி நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த புளிப்புக்கு ஏற்ற காரம் கரெக்டாக இருக்கும். இல்லைனா இந்த கீரை வந்து புளிப்புன்றதுனால நாலு நாளில் காரம் ரொம்ப அடங்கி போயிடும், காரம் இருக்காதமாக போயிடும். அதனால் நாலு ஸ்பூன் போட்டுட்டா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டு நல்லா எல்லா இடத்துலையும் காரம் படுற மாதிரி பரட்டி விட்டு நல்லா ஆற வச்சுட்ருங்க. நல்லா வதக்கி ஆற வச்சுக்கோங்க. அப்புறம் பூண்டை வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, பாதி பூண்டை இதோடு சேர்த்துன்ருங்க, அரைக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் மிதந்து மேலே நிற்கிறது பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா சுருளை வதக்கி வச்சுட்டு ஆற வச்சுட்டுருங்க. பாதி வந்து பூண்டு அப்படியே வச்சுக்கோங்க மேலாக போடுறதுக்கு. வெந்தயமும் கடுகும் வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து பொடிச்சுன்னு வந்துட்டேன். அது வந்து இதில் ஃபுல்லாக போடக்கூடாது, ஒன்றரை ஸ்பூன் போதும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆற்றுக்கு வேணுன்றதுக்காக ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பண்ணினேன். இதில் ஒன்றரை ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. அப்புறம் இந்த மிக்சியில் போட்டு ஆற வச்சு அரைச்சிப்போம் நம்ம. மாதிரி நல்லா பந்து மாதிரி சுருளை ஆறிடுத்து இப்போ நம்ம இதை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா ஒரு அரை அரைச்சின்றுவோம். பூண்டு வெந்தயம் கடுகு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டின்னு வந்துடலாம் பல்ஸ் மோடில். இப்போ இதை வந்து அரைச்சின்னு வந்துட்டேன். அதே பாத்திரத்தில் நம்ம போட்டுருவோம் அரைச்சதை. இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு போட போகிறோம். வாயில் போட்டுன்னு பார்த்ததில் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கம்மியாக தெரியறது, அதனால் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இன்னொரு இழுப்பச்சட்டியை வச்சு அதில் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க.
நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே வாசனைக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சுட்டு அதில் அரைச்ச விழுதை போட்டு நல்லா வதக்கி எடுத்தேன்னா ஊறுகாய் ரெடி ஆகிடுது. நீங்கள் இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுன்னு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆந்திராவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். கோங்குரா பச்சடின்னு சொல்லுவாள், கோங்குரா ஊறுகான்னு சொல்லுவாள். இந்த ஊறுகாவை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ரெசிபியில் சந்திப்போம். Thank you thank you for வாட்சிங்.